கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். தலையெழுத்து புரிதல்னு சொல்லலாமா? தலையெழுத்து புரிதல்னு சொல்ல முடியாது. புரிதல் உள்ளவன் தலையெழுத்தை தானே எழுதிப்பான். இப்போ அது வந்து அவனுக்கு புரியுறதுனால தானே அதுவும் கூட எழுதிக்கிறான். அப்படி ஒரு கேள்வி கேட்டுக்கலாம் திரும்பவும். அதுக்கும் புரியணும்ல, நான் என்னை வரையறதுக்கான ஒரு புரிதல் எனக்கு ஏற்படணும் தானே. அப்போ தலையெழுத்து தானே புரிதல் அப்படின்னு கேட்டால், மனிதன் எல்லாருக்குமே புரியும், மனுஷன் எல்லாருக்குமே புரிய வைக்கவும் முடியும். எதனால் புரியல அப்படின்னா ஆணவமாக இருப்பான், அதனால் புரியல. எனக்கு தெரியும்னு ஒரு ஆணவம் இருக்கும் அவனுக்கு. அதனால் புதுசாக ஒரு விஷயத்த சொன்னோம்னா கேட்க மாட்டான். உதாரணத்துக்கு சைவம் சரின்னு புரிஞ்சு வச்சுக்கிறான் ஒருத்தன் மண்டையில், மற்ற ஜீவராசிகள்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு புரிஞ்சு வச்சுக்கிறான். நியாயமான கருத்து மாதிரியேவும் அவன் புரிஞ்சு வச்சிச்சு, அவனுக்கு புரிஞ்சிச்சு. அவங்ககிட்ட போய் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் எதை வேணால் சாப்பிட்லான்னா என்ன பண்ணுவான்னீங்கன்னா உன்னை முட்டாள்னு சொல்லுவான். கரெக்ட் தானே? இப்போ கடவுள் பிரச்சனையா அவன் பிரச்சனையா இது? ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் நோ பீஸ் ஆஃப் மைண்ட். அப்போ அவர் வாழ்கிறதுக்கு தகுதி இல்லாமல் ஆயிட்டார். அவர் சுவைச்சு பார்க்கல. அவர் பிரியின் உடம்பை நான் சுவைக்க மாட்டேன், அதுக்கு ஒரு நாலு பேர் நூல் எழுதி வச்சுருப்பான், அதுக்கு உதாரணங்கள்லாம் காமிச்சிருப்பார். எந்த நூலும் அப்புறமா இருக்கட்டும், சாப்பிட்டா சரியுது, நான் சாப்பிட்றேன் வாழ்ந்துங்கிறேன், அவர் சாப்பிடல வாழ்ந்துங்கிறார். அவருக்கு எப்படி புரிஞ்சிருக்குது? கரெக்டு தானே? அவர் புரிதல் சரியா, என் புரிதல் சரியா? அவரை பொறுத்த வரைக்கும் அவர் சரி, அவரை கூட தர்க்கம் பண்ண முடியாது. ஏன்னா அவர் சொல்கிறதும் நியாயம் தானே. இவ்வளோ சாப்பிட்றதுக்கு ஐட்டம் இருக்கும்போது எனக்கு ஆடு மாடு கோழி குதிரை எதுக்கு, நான் புல் சத்தை சருகு இது மாதிரி சாப்பிட்டு போகிறேன்றார். இப்போ விதியா அது நிர்ணயிச்சுது? அப்போது புரிதல் தான் காரணம். அப்போ புரிய வைக்க முற்பட்டாலுமே அவர் ஏன் புரிஞ்சிக்கலன்னா அதான் அவர் சரின்றார். இப்போ அவர் நம்மள என்ன சொல்லுவார்னா இவன் புரிஞ்சிக்கலன்னுவார். சாக்கடை குப்பை கறி மீனையும் சாப்பிட்டு உடனே நான் பிறப்பெல்லாம் எடுத்துப்பார். நான் எங்கே பிறந்தேன் சேரி யோகின்னு ஒரு புக்கு போடுவார். பன்னிக்கு ஞானம் வந்துச்சுன்னா பீயை ஊட்டி கொடுக்குன்னு சொல்லுவார். அவர் கவனகர்னு சொல்லுவாங்க, இல்லை அவர் மயிருன்னுவாங்க அவரை. அவர் அதில் ஒரு பெருமையாக இருப்பார். ஃபுல்லாக சொரியாசிஸ் பேஷண்ட் ஆகிட்டு இருப்பார். அப்போது நீங்கள் என்ன புரிதல் உள்ளவராக இருந்தாலும் ஆரோக்கியம்தான் உங்களை தீர்மானிக்கும். நீங்கள் உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டாட்டமாகவும் இருக்கிறீங்களா இல்லையா, அதான் ஒரு கேள்வி. கடைசியாக எதை செஞ்சாலும் அப்போனா நீங்கள் சரி, அப்படி இல்லைன்னா நீங்கள் சரியில்லை. கரிமீன் நீங்கள் சாப்பிட வேணாம், ஆனால் சந்தோஷமாக இருக்கிறீங்கன்னா சரி. துக்கப்படுறீங்க, அவன்லாம் கரிமீன் சாப்பிட்டு அரக்க மாதிரி இருக்கிறான், அவன் பலசாலியாக இருக்கிறான், அப்படி தானே? படக்கூடாது தானே, பார்க்கக்கூடாது.
அப்போது அங்கே எங்கே தப்பு நடக்குது அப்படின்னா புரிதல் கூட தப்பு இல்லை, ஆனால் அடுத்தவனை பார்த்து வேதனைப்படும் போது தப்பாயிடுது. இப்போ இது தலையெழுத்தா? மனுஷனுக்கு புரிதல் ஏற்படும், புரிஞ்சிக்க முடியுன்றது கடவுள் கொடுத்தது. அவன் புரிஞ்சிக்க மாட்டான்னு அடம்பிடிக்கிறதுக்கு காரணம் ஆணவம். அப்போது ஒருத்தன் கரிமீன் சாப்பிடாதது கூட என்னதான், ஆணவம் தான். ஆனால் கரிமீன் சாப்பிட்ற ஒரு ஆணவம் கிடையாது. அவர் தயிர் சோறு கொடுத்தா கம்முன்னு சாப்பிட்ருவாரு. ஐயா நான் சீச்சி தயிர் சோறுலாம் சாப்பிட மாட்டேன்னு சொல்ல மாட்டார். ஏன்? எப்பவுமே பிரியாணி கோச்சிங் இருந்தே இல்லை, தயிரை கூட வச்சா கோச்சிக்கிச்சே. ஆனால் தயிரில் சின்னதாக ஒரு கருவாடு வச்சிட்டிங்கன்னா கோச்சிக்கும். அப்போ எது ஆணவமாகுது நீங்கள் தான் பார்த்துக்கணும். நான் உங்களுக்கு கறி சாப்பிட தூணல அப்படி நீங்கள் நினச்சிக்கூடாது. நீங்கள் மகிழ்ச்சியாகவும் கொண்டாட்டமாகவும் உங்கள் புரிதலோடு நீங்கள் இருந்தீங்கன்னா தப்பு இல்லை. இப்போ ஒருத்தர் பட்டை அடிக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னா தப்பு இல்லை. பட்டை அடிக்காதவங்களை பார்த்து இவங்களாம் அசிங்கமானவங்க, நான் தான் சரின்னு சொன்னாங்கன்னா தப்பு. அதர்வைஸ் என்ன இல்லை. புடவை கட்டினாங்க தப்பு இல்லை. சுடிதார் போட்டவங்களெல்லாம் பார்த்து இதுங்கெல்லாம் சனியனுங்க, மாடர்ன் கேர்ள்னு சொல்கிற பேரில் சுடிதார் போட்டுன்னு மேலே கீழே தனித்தனியாக தைச்சி காட்டுதுங்க, ஒரு போ என்ன பண்ணல புடவைய சுத்தலைன்னு சொல்லும்போது தான் தப்பு. அப்போ புரிதலுக்கும் விதிக்கும் கர்மாவுக்கும் இல்லை. விதின்னு ஒன்று என்ன இருக்குது அப்படின்னா பிறந்துருவோம், செத்துருவோம், புரிஞ்சிக்கணும், வாழணும். இதுதான் விதி. விதின்னா இதுதான், பிறப்போம் செத்துருவோம். இதை இடைப்பட்ட வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னா புரிதல் நிமித்தமாக அமைஞ்சிருக்குது. அப்போ புரிதலை மாற்றிக்கணும். எனக்கு ஏற்ற மாதிரி எனக்கு சரின்னா உங்கள் சரி ஒன்றும் தப்பு ரைட்லாம் இல்லை, நான் அந்த பக்கம் வரவே இல்லை. சரி தப்பில் வந்து நீங்கள் மாட்டவே கூடாது. இந்த உலகம் ஒன்று ஒன்று சொல்லி நிற்கும். அப்பப்போ புதுசு புதுசாக ஒருத்தன் வருவான், ஒன்று ஒன்று சொல்லி நிற்பான். நீங்கள் சாப்பிட்டா சரி, இதுனா சரி, உங்களுக்கு பிடிக்கலன்னா தப்பு இல்லை. அந்த மாதிரி நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா, கொண்டாட்டமாக இருந்தீங்கன்னா, உற்சாகமாக இருந்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் என்ஜாய் பண்ணுகிறீங்கன்னா, குற்ற உணர்வு இல்லாமல் இருக்கிறீங்கன்னா, நிம்மதியாக தூங்குறீங்கன்னா நீங்கள் சரிதான். நிம்மதியாக தூங்கலை, எதை பார்த்தாலும் வேதனைப்படுறீங்க, அடுத்தவங்கள பார்த்து அவங்களாம் சரியில்லைன்னு வர சொல்லுங்கிறீங்க, அவர் ஒரு தகுதிக்கு வாழ்கிறாருன்னு உங்களுக்கு புரிய மாட்டேங்குது, உங்கள் தகுதியை நீங்கள் மாற்றிக்க மாட்டேன்றீங்க, ஏதோ வரையறுத்த ஒரு ஜாதி அமைப்புக்குள்ளே நீங்கள் பூந்துக்கிறீங்க, உங்களை தாழ்வாவோ உயர்வாவோ பார்த்துக்கிறீங்க, மாட்டீங்க நீங்கள். புரியுதா? இப்போ இதில் எங்கே விதி வந்தது? ஆ, அப்போ புரிதல் விதி இல்லை, புரிஞ்சிக்க முடியும். புரிஞ்சிக்க முடியுன்றது தான் விதி. புரிஞ்சிக்காமல் இருக்கிறதுக்கு ஆணவம். அப்புறமா அவன் செய்கிற செயல், ஒரு செயல் செஞ்சுன்னுக்கிறான், அதனால் அதுலேயே அங்கேயும் மாட்டின்னுக்கிறான். இது ரெண்டுமே இல்லாமல் மாயையாக ஒரு கருத்தை உருவாக்கி வச்சுன்னுக்கிறான். ஸோ ஆணவம், கண்மம், மாயை, இந்த மூணு தான் உங்களை போட்டு மண்டையை போட்டு குழப்பினுக்குது. ஸோ விதியை எப்போ வீடு கடக்க முடியும்னா இதை மூணையும் விட்டால் கடக்கும். ஆணவம் இருக்கக்கூடாது, கண்மம் இருக்கக்கூடாது, மாயை இருக்கக்கூடாது. ஒரு பாட்டு எழுதியிருப்பேன், விட்டிரு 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 ஆணவம் விட்டிரு, விட்டிரு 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 கருமம் விட்டிரு. சும்மா சிம்பிளாக இருக்கும் அந்த பாட்டு. ஸோ இதை மூணும் விட்டுட்டிங்கன்னா உங்கள் தலையெழுத்து உங்கள் கையில், நீங்கள் எழுதிக்கலாம். ஆனால் விதியை நீங்கள் மாற்ற முடியாது. பிறக்கிறத நீங்கள் தீர்மானிக்காமல் வந்துட்டீங்க, மரணிக்கிறதையும் தீர்மானிக்க என்ன பண்ணலான்னா அந்த மரணத்தை எப்படி கொண்டாடலாம்? சாவலாமா, சமாதி அடையலாமா?
பத்து பேர் பாராட்டுற மாதிரி சாவலாமா, இல்லை பழி வாங்குற மாதிரி சாவலாமா? ஆக்சிடென்ட்டில் செத்துடலாமா? குடிச்சி லிவர் வீங்கி சாவலாமா? இல்லை பிடிச்சி லங்ஸு கேன்சர் வந்து சாவலாமா? இல்லை தாசிலோனா போயிட்டு விடி எய்ட்ஸ் வந்து சாவலாமா? இதெல்லாம் யார் கையில் தான் இருக்குது? அதுவும் கூட உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ அப்போ எல்லாத்தையும் நீங்கள் தான் என்ன பண்ணா தன்வசப்படுத்திக்கணும். அப்போது உங்களை நீங்களே வரையறுத்துக்க முடியும். அந்த இடத்துக்கு பேர் கல்கி. உங்க அந்த பரிணாம வளர்ச்சியில் விஷ்ணு அவதாரத்தில் கடைசியாக உங்களுக்கு சொல்லி வச்சுருப்பான் கல்கி அவதாரம். கல்கினா யாரோ ஒருத்தர் இல்லை, நீங்கள் தான். ஸோ கல்கி ஆகிற தகுதி யாருக்கு இருக்குது? உங்களுக்கு தான். நீங்கள் தான் பார்த்துக்கணும். அதான் சந்தோஷமாக இருக்கலாம். ஸோ விதின்னு தனியாலாம் இல்லை, புரிதல் அது காரணம் இல்லை. புரிஞ்சிக்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிறது உங்கள் வேலை. இப்போ நான் சொல்கிறேன், புரிஞ்சிக்கலைன்னா யார் தப்பு? நான் பேர் சொல்லியே சொல்கிறேன்ல, ஒரு ஆள் பேரை சொல்லியே சொன்னேன், புரிஞ்சிக்காம சண்டை போட வந்துட்டேன். இப்போ பேர் சொல்லாமல் சொல்ல முடியும் தானே? எந்த மதமும் தப்பு, இதெல்லாம் நான் சொல்கிறேன். ஆமாம், எந்த மதமும் தப்பு இல்லை பேசுறியா? போது ஒரு வார்த்தை பேசுறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்குது. நான் நான் கோவப்படுறேன்னு உனக்கு புரிய வைக்கிறேன். நீ அதை அங்கேயே நின்னுனா நான் அதுக்கு அது கடந்து நிறைய பேசிட்டேன். மதம் எதுவுமே தப்புன்னு சொன்ன உடனே நீ நின்றுந்தா மதம் எதுவுமே தப்புன்னு, நீ ஏதோ ஒரு மதத்தில் சிக்கியிருந்தா புரிஞ்சவனுக்கு அந்த கேட்கவே கேட்காது. ஆமாம், மதம் தப்பு, நம்மளை மடையனாக்கி வச்சிருக்குது, முட்டாளாக்கி வச்சிருக்குது, வாழ் வாழ்க்கை நிறைய மதம் தான் சொல்லுது. அப்படி இல்லை, வாழ்க்கை நிறைய யார் தான் அவன் தீர்மானிக்கணும்? நான் தான் தீர்மானிக்கணும். அப்படி தானே? அதனால் தலையெழுத்து யார் தான்? அப்போ யார் புரிஞ்சிக்கலாம்? என் பேச்சை கேட்டால் அவங்க தலையெழுத்து மாறும். நிறைய பேர் கமெண்டில் எழுதியும் இருக்கிறாங்க, ஏன் உங்கள் பேச்சை கேட்டால் என் வாழ்க்கை மாறிச்சு. நிறைய பேர் வாழ்க்கையை மாற்றிட்டேன், நான் புரட்டி போட்டேன். புரியுதா? இங்கிட்ட வந்த பேருக்கு நான் ஜா இங்கே நீங்கள் பல ஜாதியாக இருந்து வந்துக்கிறீங்க, நான் கம்ஃபர்டபுளாக திட்டிங்கிறேன் எல்லா ஜாதியும். உங்களுக்கு கோபம் வருமா என்ன? வராது. ஏன்? நல்லா திட்டி தீர்த்துட்டேன். அதனால் வரும்போதே உங்களுக்கு ஜாதியெல்லாம் அந்த ஜாதியை திட்டினாலும் அவர் நம்மள இல்லைன்னுவீங்க. உங்கள் ஃப்ரெண்டு கூட கேட்பான், நீ அந்த ஜாதி தானடா, நீ போய் உட்காந்துக்கிறியே, மூலியார்லாம் திட்டுறாருடா, நீ மூலியார் தானேன்னு கேட்பான். நீ என்ன சொல்லுவ? மூலியார் தாண்டா அவராண்ட போனால் நான் என்ன கிடையாது, மூலியார் இல்லைன்னுவேன். நாய்க்கர் தாண்டா அவராண்ட போனால் நான் என்ன இல்லை, நாய்க்கர் இல்லைன்னுவேன். செட்டியார் தாண்டா அவராண்ட போனால் நானே செட்டியார் இல்லை. பறையன் தாண்டா அங்கே போனால் நான் பறையரே இல்லை அப்படின்னு சொல்ல முடியும். நான் அந்த மாதிரி ஆக்கி வச்சுக்கிறேன். ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம் பேரை விதியினாலே வர வச்சுக்கிறேன். இல்லை, முயற்சி தான். வரலனாலும் அதுவும் அங்கே தான் நடக்குது. சரியா? அப்போ புரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கையே கொண்டாட முடியும். நீங்கள் பிறந்தது கொண்டாட்டமாக இருக்கிறதுக்கு தான். இதுதான் விதி. எதுக்கு தான் நீங்கள் பிறந்தீங்க? கொண்டாட்டமாக இருக்கிறதுக்கு தான் பிறந்தீங்க. கண்ணு, காது, மூக்கு, வாய், கையெல்லாம் எதுக்கு வச்சுக்கிறான் கடவுள் உங்களுக்கு? கொண்டாட்டமாக இருக்குது. கொண்டாட்டம் மாட்டேன்னு சொல்கிறது யார்? சொல்ல வச்சது யார்? அதை திருத்திக்கிறது யார்? அதை மாற்றிக்கிறது யார்? உங்கள் இஷ்டம். விதின்னா கொண்டாட்டம் எனது பிறப்புரிமை. கொண்டாடலைன்னா அது உங்கள் குற்றம், அவ்வளோதான்.
எப்படி வேணால் கொண்டாடு, அதுவும் இஷ்டம். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். happy லைஃப் கோர்ஸ் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ச அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.